அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாமா தாஜுதீன் அவங்கள பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். ஹசரத் அவங்க உலமாக்களுக்கு மத்தியில் வந்து எல்லாத்துலேயும் நல்ல விதமாக பழகுவாங்க. சிரித்த முகமாக இருப்பாங்க, பாசமாக இருப்பாங்க, நேசமாக பழகுவாங்க. அதே போல் உறவுகளுக்கு மத்தியில் நம்ம ஒன்று சமுதாயத்துக்கு மத்தியில் நல்லா இருப்போம், நம்முடைய உறவுகளுக்கு மத்தியில் என்ன செஞ்சிருவோம், நம்ம அதை கோட்டை விட்டுருவோம். ஆனால் ஹசரத் அவங்க உறவுகளுக்கு மத்தியில் அவ்வளவு பாச நேசமாக இருப்பாங்க. எல்லா நபர்களிடத்துலையும் சரிசமமாக ஹசரத் என்ன செய்வாங்க, புண்ணு இன்முகத்தோடு பழகுவாங்க ஹசரத் அவங்க. இந்த அப்துல் ஹாதி ஹசரத் இருக்காங்க, உண்மையிலேயே அவங்களுக்கு ஒரு பேர் இழப்பு. அவங்களுக்கு எப்போ பார்த்தாலும் சரி, எந்த கூட்டத்துக்கு வந்தாலும் சரி, ஹாதி ஹசரத் இருந்தால் தாஜுதீன் ஹசரத் இருப்பாங்க, தாஜுதீன் ஹசரத் இருந்தால் ஹாதி ஹசரத் இருப்பாங்க. கடைசியாக வந்து முத்துக்காப்பட்டியில் கூட்டம் நடந்தது. அதில் ஹசரத் கொஞ்சம் தாமதமாக வந்தாங்க. வந்தோடனே ஏன் எங்கள்கிட்ட சொல்லலை, கூட்டத்துக்கு முன்கூட்டியே சொல்லலை, இப்போ தான் வந்து வாய் இது சொன்னார், ஆகையினால் நாங்கள் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி வந்துட்டு ஹசரத்திட்ட சரிங்க ஹசரத், நீ நாங்கள் முன்கூட்டியே உங்களுக்கு சொல்லிடுறோம், இன்ஷா அல்லாஹ் அடுத்த மாத கூட்டம் பரமத்தில் வச்சுருக்கிறாங்க ஹசரத்து, இப்போயே நாங்கள் சொல்லிட்டோம், நீங்கள் வந்துருங்க. எங்கே ஹசரத் ஹயாத்தா இருக்கிறாங்க, முத்துக்காப்பட்டியில் கூட்டம் நடக்குது, அடுத்த கூட்டம் இன்ஷா அல்லாஹ் பரமத்தில் நாங்கள் வச்சுருக்கிறோம், அவசியம் நீங்கள் வந்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டோம். ஆனால் அந்த பரமத்தியில் எப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னால், ஹசரத்துடைய நினைவேந்தல் கூட்டமாக அது மாற்றப்பட்டுருச்சு. ஹசரத்து ஹயாத்தா இருக்கணும், அவங்க வரணும் கூட்டத்துக்குன்னு சொல்ல அந்த கூட்டம் ஹசரத்துக்கு நினைவேந்தலாக வைக்கலான்னு போட்டு அந்த கூட்டம் கடைசி வரைக்கும் நடக்கவே இல்லை. இப்போ அந்த நினைவேந்தல் கூட்டம் தான் இங்கே நடந்துட்டு இருக்கு. இப்படி ஹசரத் அந்த அளவுக்கு வந்து எல்லா நபர்கள் மீதும் அன்பாக, பாசமாக, நேசமாக இருக்கக்கூடியவங்க. ஒரு அஞ்சாறு வருடத்திற்கு முன்னால் நாங்கள் எல்லாம் வேலூர் பாக்கியாத்து சாலியாத் போயிருந்தோம். அப்போ பாக்கியாத்து சாலியாத் மாசாக்கு போயிட்டு வருகின்ற பொழுது எல்லா வேலையும் முடிச்சிட்டோம். மாசாக்கு போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு உலமாக்கள் போயிருந்தோம். போயிட்டு வரக்கூடிய நேரத்தில் சரியாக மக்ரீபுடைய நேரத்தில் நாங்கள் மக்ரீப் தொழுதோம். தொழுததுக்கு பின்னால் எல்லாம் காரில் ஏறிட்டோம். ஏறணுன்னா ஹசரத் உள்ளே உட்காந்து, என்ன எல்லாம் உட்காந்துட்டீங்க, யார் வாக்கியா ஓதுறது, எப்படிங்க எல்லாம் உட்காந்துட்டீங்க, யார் வாக்கியா ஓதுறது, எல்லாம் சேர்ந்து ஓதுங்க, இன்றைக்கி எல்லாத்துக்கும் நான் தான் டீ வாங்கி கொடுப்பேன். நம்மளாம் காசு செலவு பண்ணுறதுக்கு அவ்வளோ யோசிப்பாங்க. நான் ஹசரத் அவங்க அதை யோசிக்கவே மாட்டாங்க. ஹசரத்துக்கு எப்படி வருமானம் வருது, அவங்க என்ன செய்கிறாங்க, எல்லாம் சேர்ந்து வாக்கியா ஓதணும். எங்களுடைய பயணத்திலேயே இப்போ வரைக்கும் சொல்கிறேன், அது மாதிரி ஒரு பயணம் இருந்தது கிடையாது. எல்லா உலமாக்களும் சேர்ந்து வாக்கியா ஓதி ஹசரத் அவங்க துவா செஞ்சாங்க. கரெக்டாக துவா செஞ்சு முடித்த உடனே ஒரு பேக்கரி வச்சு அங்கே டீ குடிச்சிட்டு நாங்கள் வந்தோம். இப்போ அந்த அளவுக்கு ஹசரத் அவங்க ரொம்ப பேணுதலாக இருக்கக்கூடிய ஒரு சாலிகான ஒரு மனிதர். அவர் குடும்பத்திற்காக தன்னுடைய நேரத்தையும் செலவு செஞ்சார், தீனுக்காக வேண்டி செலவு செஞ்சாங்க ஹசரத்து. உலமாக்களுக்கு மத்தியிலையும் அன்பாக, பாசமாக, நேசமாக நடந்த நல்ல மனிதர் அவர். கடைசியாக அவர் தொழுத தொழுகை எங்கள் பள்ளியில் தான்.
ஈரோடு மகனார் வீட்டுக்கு போனார். போயிட்டு திருப்பி பாய் எடுக்க கலெக்டர் ஆஃபீஸுக்கு வந்தார். அப்பையும் வந்து என்ன செஞ்சார், லுகர் தொழுதாரு. திரும்ப வந்து அஜத் நீங்கள் லுகருடைய தொழு வைங்க. ஆமாம், இது பெரிய சபா கிரா தொழுகை, இதை நான் என்னத்தை தொழு வைக்கிறேன் அப்படின்னாங்க அஜத். அஜத் இல்லைங்க அஜத், தாங்க பெரியவங்க நீங்கள் தொழு வைங்க அஜத்து அப்படின்னு சொன்னோன்னா உள்ளே வந்தாங்க. வந்த உடனே வந்து எங்கள் முத்தவள்ளிகிட்ட கேட்குறாங்க, முத்தவள்ளி சாப் உங்களுக்கு என்ன வயசு இருக்குங்க அப்படிங்கிறாங்க. எனக்கு என்னங்க ஒரு எழுபத்தி மூணு வயசு இருக்குங்க. அப்படியா, இப்போ உங்களை விட நான் மூத்தவன், எனக்கு எழுபத்தெட்டு வயசாச்சு அப்படிங்கிறாங்க அசத். சொல்லிட்டு அசரத் தொழு வச்சுட்டு ரொம்ப நேரம் பேசிட்டு, நம்ம பேச வந்து நம்முடைய பேச்சை மாற்றாமல் குறைக்காமல் அந்த இடத்த விட்டு அசத் போக மாட்டாங்க. நம்ம என்ன செய்வோம், ரொம்ப நேரம் பேசினா வேலையை என்ன செய்வோம், அறுத்து தள்ளுறாங்களே நம்ம சொல்லுவோமா இல்லைங்களா? அசத்தை சொல்லவே மாட்டாங்க. நல்லா கவனிச்சு பாருங்க, நம்ம என்னைக்கு அஜத் டைம் ஆச்சு நாங்கள் போகிறோன்னு சொல்கிற வரைக்கும் அஜத் பேசிகிட்டு இருப்பாங்க, கூடயே இருப்பாங்க. ஹசரத்துடைய அந்த விபத்துக்கு பின்னால் எனக்கு தெரியல, எனக்கு சவுக்கத்தலி டாக்டர் அவங்களுடைய உறவு முறைகள் எனக்கு அது வரைக்கும் தெரியல. ஹசரத் ஹாஸ்பிட்டல் இருக்காங்க, அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு. இப்போ நானும் டாக்டர் சார் ஒரு மருத்துவமனையில் சந்திக்கிறோம். சந்தித்து அவங்க ரொம்ப அழுகுறாங்க. எனக்கு என்ன டாக்டர் சார் என்னாச்சு ஏதுன்னு கேட்குறோம். அவங்க எனக்கு மச்சான் ஆகுதுங்க, எங்கள் குடும்பத்துக்கு பெரிய தூணாக இருந்தவர் அவர் அப்படின்னு சொல்லி ரொம்ப தேம்பி தேம்பி டாக்டர் சாப் என்ன செய்கிறாங்க, அழுகிறாங்க. உண்மையிலே ஹசரத்துடைய இழப்பு உலமாக்களுக்கு மத்தியில் அது பேர் இழப்புங்க. ஹாஸ்பிட்டல் இருக்கக்கூடிய நேரத்தில் எத்தனை உலமாக்கள் தெரியுங்களா? அன்னைக்கு ஒரு ஒன்றரை நாள் ஹசரத்துடைய ஜனாசா எப்போ வரும், ஜனாசா எப்போ தொழுகை எடுப்பாங்க, எப்போ வருவாங்க, தொழுகையில் எப்போ கலந்துக்கலாம், இப்படியே நாங்கள் எங்களுக்குள்ளே பேசிக்கிட்டே இருந்தோம். அந்த அளவுக்கு ஹசரத் இந்த பள்ளிவாசலுடைய விஷயமாகவும் சொன்னாங்க. இந்த பள்ளிவாசலுடைய திறப்பு விழா சிறப்பாக செய்யணுங்க, சேலம் அபூத்தாயிரத்தை கூப்பிடணும், சதீதத்தை கூப்பிடணும், நல்லா சிறப்பாக செய்யணும், பயான் நிகழ்ச்சி ஒரு நாள் முழுக்க வைக்கணும் அப்படின்னு போட்டு சொன்னாங்க. கடைசியாக அந்த கூட்டத்தில் நான் சொன்னேன் ஹசரத்திட்ட, ஹசரத்து இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய இந்த ரபியுல் அவ்வலுடைய மாதம் வந்து பெண்களுடைய பயான் வச்சிருக்கிறாங்க ஹசரத்து, இந்த வருஷம் என்ன செய்யுங்க, நீங்கள் வாங்க ஹசரத்து, பெண்களுடைய பயானுக்கு வாங்க, கட்டாயம் வாங்க. நான் என்ன பேச போகிறேன், வயசானவன், எனக்கு என்ன பே- இல்லைங்க சார் நீங்கள் வாங்க, பெரியவங்க நீங்கள் பேசணும் வாங்க அப்படின்ட்டு அழைப்பு கொடுத்தேன். ஆனால் ஹசரத் அவங்க நிலைவேந்தல் பரமத்தி கூட்டத்துக்கும் இல்லை, நம்ம பள்ளியாசலுக்கு பயானுக்கு வர முடியாத சூழல் அல்லாஹ் உருவாக்கிட்டு. ஆகையினால ஹசரத்துக்காக வேண்டி அதிகம் அதிகமாக நம்ம துவா செய்யணும். அது போன்ற ஒரு வாழ்க்கை நம்ம வாழ கற்றுக்கொள்ளும். தஹஜ்ஜத்தா இருக்கட்டும், முன் சுன்னத்து பின் சுன்னத்தா இருக்கட்டும், எல்லா இபாதத்திலையும் அவங்க பேணுதலாக இருக்கக்கூடிய நல்ல மகராசன். மஹல்லாவுக்கு மத்தியில் ஒரு சில பேத்துக்கு மத்தியில் ஒரு ஒருத்தரை பற்றி ஒரு சில கருத்து வேறுபாடுகள் இருக்கும். அவராப்பா பத்து பேர் நல்லதை சொன்னால் ஒரு அஞ்சு பேர் என்ன செய்வாங்க, கெட்டதை சொல்லுவாங்க. ஆனால் டோட்டல் எருமப்பட்டி ஊ- ஊருக்குள்ளையா இருக்கட்டும், இது ஹிதாயத் நகரா இருக்கட்டும், காலனியாக இருக்கட்டும், புதுப்பட்டியாக இருக்கட்டும், முட்டாஞ்சட்டி வரவூர், டோட்டல் கம்ப்ளீட்டாக ஹஸ்ரத்தை பற்றி ஒரு ரிமார்க் யாராவது சொல்கிறாங்களா? பட்டுக்கோட்டையில் வடூர் பள்ளிவாசல் அவர் வச்ச மரங்கள் மட்டும் இரநூறுக்கு மேலேங்க.
வடூர் பள்ளிவாசல் அவர் நட்டு வைத்த மரங்கள் மட்டும், நெல்லிக்காய் மரம், கொய்யாக்காய் மரம், தென்னை மரம், வேப்ப மரம், நட்டு வைத்த மரங்கள் இன்று அவருக்காக துவா செய்து கொண்டிருக்கிறது.
இன்னைக்கு எல்லா மரமும் காய் காய்க்குது.
எல்லா மரங்களும் காயாய்க்குது. ஒரு நாளைக்கு வாங்க ஹசரத்து வந்து பாருங்க, வாங்க வாங்கம்பாங்க. ஹசரத்து இன்னும் கொஞ்ச நாள் நம்ம அஜத்தோட பயணிச்சிருக்கலாம் அப்படின்லாம் நமக்கு மனசு தோணுது. அல்லாஹ்வுடைய நாட்டம். சஹாபாக்கள் எப்படி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்னும் கொஞ்ச நாள் இருக்கக்கூடாதா? இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் வரைத்தன்னாச, எல்லா சஹாபாக்களும் குதூகலத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு இப்படி ஒரு ஆயத்து வந்துருச்சு, நமக்கு வெற்றி வரப்போகுது, மக்கள் எல்லாம் திரளாக வரப்போறாங்கன்னு சொல்லி எல்லா சஹாபாக்களும் குதூகலத்தில் இருக்கின்ற பொழுது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க மட்டும் என்ன செஞ்சாங்க? தேம்பி தேம்பி அழுதாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம விட்டு என்ன செஞ்சாங்க? பிரிஞ்சு போக போறாங்கன்னு சொல்லி அவங்க அழுதாங்க. அதே போல ஹஸ்ரத் அவங்களுடைய பிரிவு இந்த ஜமாஅத்துல் உலமாவுக்கு மிகப்பெரிய பேர் இழப்புங்க. நல்ல நல்ல விஷயங்களை ஒரு ஐடியாவை கொடுத்துட்டு இருப்பாரு. நாமக்கல் மாவட்டம் முழுக்க பெண்கள் பயான் வைக்கணுங்க, மீலாது விழா வைக்கணுங்க, எல்லா பள்ளிவாசலையும் மௌலுது ஓதணுங்க, நிறையா விஷயங்கள் சொல்லுவாங்க ஹஜரத். ஹஜரத்தை சொன்ன மாதிரி ஹஜரத்தை பற்றி பேசலாம், மணிக்கணக்கில் பேசலாம்.
சுசுல்லா மௌலது, அப்துல்காதர் மௌலது, குரு மூணு மனப்பாடமாக வரும்.
சுபான மௌலுது ஹஜரத்துக்கு மனப்பாடம், புர்தா ஷரீஃப் மனப்பாடங்க. இதில் ஒன்று முஹைதீன் அப்துல் காதிர் ஜீலானி மௌலுது இருக்குது, அது வாயிலேயே நுழையாது, அதுவும் மனப்பாடம் ஹஜரத்துக்கு. இங்கே மட்டும் இல்லை, புதக்குடி அத்திக்கடை அந்த ஊரில் நம்ம அத்திக்கடையில் ஓதனால ஹசரத்தை பற்றி மருத்துவ நேரத்தில் வந்துட்டு அவ்வளோ சிலாகித்து பேசினாங்க. என்னப்பா சொல்கிற, நல்லா தான் இருந்தாங்க. சிந்திச்சு பாருங்க, எழுபத்தெட்டு வயசு வரைக்கும் நடை உடையாக தொழுகையாக இபாதத்தாக உண்ணுவது உறங்குவது நடப்பது தன்னுடைய சுய தேவையை தானே செய்து கொள்ளக்கூடிய உத்தம மகான் யாருங்க? ஹஜரத். நாற்பத்தி மூணு வயசு ஆச்சுங்க, நடக்க முடியல, நம்மளால கால் வலிக்குது, சரியான முறையில் சஜிதா செய்ய முடியல. ஒரு சஜிதால எப்படி செய்யணும் அப்படி செய்வார் ஹஜரத். அத்தஹியாத்துல தஹியத்துல எப்படி உட்காரணும் அப்படி உட்காருவார் ஹஜரத் அவங்க.
பதிமூணு வருஷம் பதிமூணு வருஷம் இரவு தூங்கும்போது சஜிதா சூறாவும் அல்லாஹ்.
சுப்ஹானல்லாஹ், பாருங்க, பேச பேச வரலாறு வந்துட்டே இருக்குது. பதிமூணு வருஷமா சஜிதா சூராவும் சூரத்துல் முழுக்கும் ஹஜரத் ஓதாம தூங்குறது கிடையாது. அவ்வளோ விஷயங்கள் கொட்டி கிடக்குது ஹசரத்தை பற்றி. நம்ம ஊரில் இந்த மண்ணில் பிறந்ததுக்கு, ஹசரத்து வாழ்ந்ததுக்கு, ஹசரத்து வாலிபமாக வயோதிகமாக வாழ்ந்து இந்த சமுதாயத்துக்கு மத்தியில் தலை சிறந்த ஒரு ஞானியாக ஒரு வலியுள்ளாவாக ஹசரத் அவங்க என்றுமே இருப்பாங்க. அவருடைய துவா பரக்கத்தை கொண்டு இந்த ஊர் மக்கள் எல்லோரும் நல்லா இருப்பாங்க. வல்லோன் ரப்புல் ஆலமீன் இந்த மஹல்லாவாசிகளுக்கும் சுற்று வட்டார மஹல்லாவாசிகள் அனைவர்களுக்கும் நிர்வாக பெருமக்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இன்ஷா அல்லாஹ் ஹசரத் அவர்களுக்காக வேண்டி அதிகம் அதிகமாக நாம் துவா செய்ய வேண்டும். அவர்களை என்றுமே நாம் மறக்கக்கூடாது. அவர்களுடைய வாழ்வியல்ல நம்மளுடைய வழிமுறைகளை பின்பற்றி வாழக்கூடிய நல்லதொரு பாக்கியத்தை வல்லோன் ரப்புல் ஆலமீன் தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.